எனதருமை magaram ராசி magaramlagnam சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் நவக்கிரகங்களின் காலச்சக்கர காலபுருஷ தத்துவ ராசி அமைப்புகளின் காரணமாகவும் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் காதல் எப்படி அமைகிறது என்று இந்த பதிவில் ஆழமாகவும் துல்லியமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த கணிப்பு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகவும் வலுவாக சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக கருதப்படுகிறீர்கள். பொருளாதார ரீதியாக வலுவான சூழ்நிலைகளை பெற்றவர்களாக கருதக்கூடியவர்கள் கண்டிப்பாக magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மிகச்சிறிய பணியை செய்தாலும் அதிலிருந்து மிகப்பெரிய அளவிலான லாபங்களைப் பெற்று உங்களுடைய சொந்த சம்பாதியத்தில் உயரக்கூடிய நபர்களாக இருப்பது உங்களுடைய கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. எனவே தான் உங்களுடைய காதலை முழுமையாக அனுபவபூர்வமாக நன்கு அனுபவிக்கக்கூடிய மிகச்சிறந்த ராசிக்காரர்களாக கண்டிப்பாக magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் கருதப்படுகிறீர்கள். இளம் வயதில் ஏற்படக்கூடிய காதல் என்ன ஓட்டங்களுக்கு கட்டுப்பாடுகளை போட்டுக்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்தவர்களாக magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக கருதப்படுகிறீர்கள். ஏனெனில் பக்குவம் அடைந்த வயதில் அமைகின்றதுதான் உண்மையான காதல் என்பதை உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய மிகச்சிறந்த நபர்களாக நீங்கள் கருதப்படுகிறது. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் காதல் ஏற்படும்போது காதல் துணைகளுக்காக எவ்வளவு பெரிய அளவிலான சவால்கள் நிறைந்த செயல்களை செய்ய வேண்டுமென்றாலும் கூட துணிச்சலுடன் அதை செய்து முடிக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் கருதப்படுகிறீர்கள். காதல் துணைகள் மீது அன்பும் பாசமும் நேசமும் காதலும் பிரியமும் கொண்டவர்களாகவும் அதிக அளவிலான காதலை செலுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பவர்கள் கண்டிப்பாக magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். அவ்வப்போது திடீர் இன்ப அதிர்ச்சியாக பல்வேறு வகைகளான விலை உயர்ந்த பரிசுப் பொருள்களை கொடுத்து காதல் துணையை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் பல சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பல்வேறு வகையான பிரம்மாண்டமான விஷயங்களை எளிதாக செய்து முடிக்க வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றீர்கள். அப்படிப்பட்டவர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையை ஒருவேளை காதல் தோல்வியை சந்தித்தாலும் கூட யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையை உணர்ந்து அதிலிருந்து மீண்டு வந்து உங்களுடைய யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் நடைபோடக்கூடிய மிகச்சிறந்தவர்களாக இருப்பது உங்களுடைய கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் சமமாக இருக்க வேண்டுமென்ற அதிலும் குறிப்பாக நடுநிலையாக இருக்க வேண்டுமென்ற எண்ணத்தை கொண்டவர்கள் நீங்கள். செய்தது தவறு என்றால் அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டுமென்றும் அதே நேரத்தில் நீங்கள் விரும்பியவர் தவறு செய்துவிட்டாரென்றால் கண்டிப்பாக அவருக்கான தண்டனைகளை கொடுக்க வேண்டுமென்ற எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பதும் மற்றவர்களுடன் பழகும்போது காதல் செய்யும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டுமென்பதை உணர்த்துகிறது. காதலை பொறுத்தமட்டில் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள்தான் பொருத்தமானவர்களென்று கண்டிப்பாக சொல்லிவிட முடியாது. ஏனெனில் ஜனன கால அடிப்படையில் உங்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பிற்கும் தன்மைக்கும் ஏற்றவாறு 12 ராசிக்காரர்களுக்குமே பல்வேறு விதமான காதல் பொருத்தங்கள் அமைவதற்கான யோகங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை காதல் துணையாக தேர்வு செய்வது கூடாது என்று சொல்வதுண்டு. ஏனெனில் ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதற்காக மட்டும்தான் கூறப்படுகிறது. ஏனெனில் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள் ஒரே மாதிரியான குணங்களை கொண்டவர்கள். மேலும் ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையையும் அதிகாரத்தையும் பெற்றவர்களான காதல் துணைகள் இருவருமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக காதல் துணைகளுக்கு இடையே சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவேதான் ஒரே ராசியில் உள்ள காதல் துணைகள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று கருதப்படுகிறது. அதேபோன்று காதல் இளவரசன் மாமன்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும்போது விட்டுக்கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். காதல் துணைகள் இருவருமே விட்டுக்கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்க்கையில் பெரிய அளவிலான சுவாரஸ்யங்கள் இல்லாத ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் காதலில் தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் காதல் துணைகளுக்கு கண்டிப்பாக காதலின் குணம் ஓங்கி இருக்கும். அதேபோன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனெனில் ஜனன கால அடிப்படையில் கிரகங்களின் அமைப்பின் காரணமாகத்தான் காதலர்களுக்கு அதுபோன்ற சுபாவங்களும் மனநிலைகளும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக முதன்மையாக கருதப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதன் பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டுக்கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த ஆழமான அன்பு காதல் கொண்டவர்களாக கருதப்படுகிறது. அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிகவும் இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் காதலை பகிர்ந்து கொள்ளக்கூடிய காதல் துணையாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய சுவாபத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். அதேபோன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக தைரியமாக செய்ய வேண்டுமென்று செயல்படக்கூடிய காதல் துணையாக இருப்பார்கள். முன்யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பிறகு அதை பற்றி சொல்ல மாட்டார்கள். அதனுடைய விளைவுகளையும் தாக்கத்தையும் பற்றி கொஞ்சம் கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் கருதப்படுகிறார்கள். புத்திகாரகரான வித்தைக்காரரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயலின் குறித்த விளைவுகளை முன்கூட்டியே ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பலமுறை யோசித்து சிந்தித்து ஆலோசித்து செய்யக்கூடிய நபர்களாக கருதப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் நீதி தவறாத அளவில் காதலை செலுத்தக்கூடிய காதல் துணையாகவும் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு பகை மற்றும் நட்பு போன்ற இருப்பு இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும்போது அற்புதமான யோகங்கள் காதல் வாழ்க்கையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும்.
உதாரணமாக கும்பம் ராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் காதல் துணைகளாக இருக்கும்போது நல்ல வலுவான புரிதல் என்பது அபரிவிதமாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசி மீனம் ராசிக்காரர்கள் காதல் துணையாக இருக்கும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக காதல் வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதேபோன்று சற்று எதிரெதிராக கருதப்படுவது கடகம் விருச்சிகம் ஆகிய ராசிகள் காதல் துணைகளை சொல்லிவிடலாம். இது எல்லா தருணத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேள் போன்றவற்றின் குணத்தை கொண்டதால் சில நேரங்களில் சற்று காதல் துணைகளுக்கு இடையே கடுமையான சூழ்நிலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவையெல்லாம் ஒருபக்கமிருந்தாலும் கூட காதலென்று பார்க்கின்றபோது ஜாதகம் ஜாதக கட்டங்கள் கிரகநிலைகளின் பார்வை கட்டங்கள் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மனப்பொருத்தம் என்பது காதல் துணைகளுக்கு இடையே ஏற்பட்டுவிட்டால் கண்டிப்பாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை தடைகளை தாமதங்களை பரிகாரங்கள் செய்து காதல் வாழ்க்கையில் இருக்கும்போது பல்வேறு வகையான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு வகைகளான விஷயங்கள் பொதுவாக இருந்தாலும் கூட magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஒருவரை நேசித்துவிட்டால் விரும்பிவிட்டால் அவர்களுக்காக எப்பேற்பட்ட தியாகமும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். காதலில் வெற்றி பெற வேண்டுமென்பதற்காக நேர்மையான வழிகளில் பல்வேறு வகைகளில் காதல் வெற்றிக்காக பல்வேறு தியாகங்கள் மட்டுமல்லாமல் பல தந்திரமான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் ஆகிய ராசிகள் magaram ராசிக்காரர்களுக்கு மிகவும் காதலுக்கு மிக சாதகமான ராசிகளாக கருதப்படுகிறது. இந்த ராசிக்காரர்களுடன் காதல் தொடர்பு ஏற்படும்போது கண்டிப்பாக காதல் வெற்றியில் முடிவதற்கான யோகங்கள் உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆளுமையும் அதிகாரமும் செலுத்தக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களிடம் சற்று கெடுபுடியாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் கருதப்படுகிறது. மற்றவர்களுடைய காதல் வளர்ச்சிக்காக உறுதுணையாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய வளர்ச்சிக்காகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய காதல் துணையை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்கள் magaram ராசிக்காரர்கள். அப்படி காதல் துணை அமையும் போது உலகமே ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இருப்பதற்கான யோகங்கள் உண்டு. பல்வேறு நேரங்களில் விட்டு கொடுத்து செல்வீர்கள். ஆனால் ஆதிக்கம் செலுத்த வேண்டுமென்று நினைத்தால் உங்களுடைய கைதான் ஓங்க வேண்டும், மற்றவர்களுடைய கை ஓங்கக்கூடாது என்ற எண்ணங்களை கொண்டவர்களாக இருப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் சற்று பொருந்தாத ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் கடகம் உள்பட பல ராசிகளுக்கு விட்டுக் கொடுத்து செல்வதால் magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் இணக்கமானவர்களாக கருதப்படுகிறது. காதல் வெற்றி பெற்றாலும் கூட தனித்து தனிகுடித்தனமாக செயல்படக்கூடாது என்ற எண்ணங்களை உடையவர்களாக magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் இருப்பீர்கள். கூட்டு குடும்பத்தை அதிக அளவில் விரும்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களும் magaram ராசிக்காரர்களே. குடும்பத்தில் மற்றவர்களுடைய பாரத்தை நான் சுமக்க வேண்டும், எனக்காக என்னென்ன தியாகங்கள் செய்தார்களோ அதேபோன்று நானும் அவர்களுக்கு செய்ய வேண்டுமென்ற மிகச்சிறந்த குணத்தை கொண்டவர்கள் magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள்.
எனவே காதலை அன்பை வெளிப்படுத்துவதில் கரடுமுரடாக இருந்தாலும் அதில் அளவு அற்ற காதலை அன்பை வெளிப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள். என்பது மட்டுமில்லாமல் காதலிக்கும் நேரங்களில் பல்வேறு இடங்களை சுற்றி சந்தோஷமாக மகிழக்கூடிய நபர்களாகவும் திருமண வாழ்க்கை என்று வந்துவிட்டால் வீட்டுக்குள்ளேயே பெரும்பாலும் பொழுதுகள் முழுவதையும் வீட்டிலேயே கழிக்க வேண்டுமென்ற எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பது magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். இது உங்களுக்கு சில நேரங்களில் பலமாகவும் அதே நேரத்தில் பலவீனமாகவும் அமைந்துவிடுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது magaram ராசிக்காரர்களாகிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் ஈடுபாடு அதிகரித்து காதல் துணைகளுடன் அன்புடனும் அனுசரணையுடனும் பல்வேறு விதமான பரிசுகளை கொடுத்தும் ஒருவருக்கு ஒருவர் மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பெரும்பாலான காதலர்களுக்கு தங்களுடைய காதல் துணைகளுடன் காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. காதலித்து திருமணம் செய்து கொண்ட பிறகு காதலிக்கும்போது எந்த அளவிற்கு காதலும் அன்பும் இருந்ததோ அதே அளவு அல்லது அதிகமான அளவில் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய யோகங்களும் magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.